தான் தமிழ்நாடு.
இல்ல, அந்த சிக்கந்தர் அப்படிங்கிறவரே அந்த காசி விஸ்வநாதர் கோயில் இடிக்கிறதுக்கு தான் மேல போனாரு, அவர் எதுக்கு அந்த மலைக்கு போனாருன்னு எல்லாம் கேக்குறாங்க.
அதெல்லாம் ராஜா பைத்தியம் பிடிச்சு உளர்றது. அவங்க வந்து இறைவன் அருள் பெற்ற ஒரு அடியார்கள் மாதிரி, இந்து சமயத்துல, சைவ சமயத்துல, வைணவத்துல இருக்கிற அடியார்கள் மாதிரி இஸ்லாத்துல ஒரு அவர்கள் வலியுல்லாகன்னு சொல்லுவாங்க. அவங்க வலிமார்கள். அவங்க வந்து இப்போ எனக்கு காய்ச்சல் வந்து நான் அவர்கிட்ட போனேன்னு சொன்னா அவர் ஓதுனார்னா எனக்கு காய்ச்சல் குறையும். மக்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தது. இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இப்படி ஏர்வாடியில் ஒரு ஆள் இருந்தார், எங்க தக்கலையில பீரப்பான்னு சொல்லி ஒரு ஆள் இருந்தார். தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க வலியுல்லாக்கள். அவர்களுக்கு தர்கா, நாகூர் தர்காவும் அப்படி ஒரு வலியுல்லாக்களுடைய தர்கா. அவர்கள் நிகழ்த்திய அதிசயங்களை, ஆச்சரியங்களை, அவர்கள் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் அவர்கள் செய்த தொண்டுகளை நாகூர் ரூமி என்று சொல்லக்கூடிய ஒரு பேராசிரியர் புத்தகமாக எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தை எல்லாம் இந்த புறம்போக்குகள் வாங்கி படிச்சா இப்படி குழப்பம் வராது.
இல்ல, அந்த கோயிலை இடிக்கத்தான் போனாரு அவருன்ற கதையெல்லாம்
அது எப்படி இவன் சொல்ல முடியும்? அதுக்கு என்ன ஆதாரத்தை காமிக்க சொல்லுங்க.
அப்படிதான் மக்கள் பேசிக்கிறாங்கன்றாரு.
மக்கள், எந்த மக்கள்? உனக்கு ஏதுடா மக்கள்? நீ காரைக்குடியிலே அனாதை, நீ வீட்டிலே திண்ணையில படுக்கிற புறம்போக்கு, உனக்கு ஏதுடா மக்கள்?
ஆனா ஹெச் ராஜாவை வந்து இப்ப வரவிடாம பண்றது இருக்குல்ல, காரைக்குடியிலேயே அவரை நீங்க வந்து வீட்டு சிறையில வைக்கிறது அப்படின்றதெல்லாம் நேத்து நடந்திருக்கு. இப்ப அவரை பார்த்து பயப்படுறாங்களா?
இல்ல இல்ல, சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு, அதை செய்யறாங்க.
இப்ப இதுல இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு கூட ஒரு நழுவுற மாதிரியான ஒரு பதில தான் சொல்றாரு. காலங்காலமா என்ன இருந்துச்சோ அது நடக்கட்டும் அப்படின்னு.
ஆமா,
யாரோட உரிமையை பத்தி அவர் பேச மாட்டேங்கிறாரு.
இல்ல இல்ல, அப்படிதான் இருக்கணும். காலங்காலமா எது நடக்குதோ அது நடக்க அனுமதிக்கணும். காலங்காலமா எதை பின்பற்றி வருகிறார்களோ,
இல்ல, ஒரு பக்கம் சனாதன எதிர்ப்புன்னு பேசுறீங்க,
ஆமா, சனாதனத்தை எதிர்க்கிறோம்.
இன்னொரு பக்கம் காலங்காலமா எது நடக்குதோ.
சனாதனம்ங்கிறது என்னன்னு சொன்னா, இந்த நாட்டுல ஒரு வெறுப்பை உருவாக்குவதும், இந்த நாட்டுல மனிதர்களாக நம்மை மதிக்காததுக்கு பேர் தான் சனாதனம். பெண்களை இந்த நாட்டுல அந்நியப்படுத்துவதும், உரிமைக்கு போராடுகிறவர்களை இந்த நாட்டுல ஒப்புக்கொள்ளாததும், மனிதனை மனிதன் மோத விட்டு ரத்தம் குடிப்பதற்கு பேர் தான் சனாதனம். அதைத்தான் இன்னைக்கு செய்யறாங்க. நாங்க ரத்தம் சிந்தாம பாதுகாக்கிறோம். இந்த அரசு முறையாக செயல்படுகிறது.